அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பற்று பற்றி ஒரு கதை பார்க்கலாம். அதை பற்றி வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கள்வன் ஒருவன் பார்த்தீங்கன்னா கோயில் மதிலில் ஏறி குதித்து சாமி அறையனோட பூட்டை உடச்சி சாமிக்கு அணிவிச்சிருந்த நகைகளை எல்லாம் களவாடிட்டு ஓடி போயிட்டான். மறுநாள் பூசாரியும் தர்மகர்த்தாவும் கோயிலை திறந்த உடனே உள்ளே பூட்டு உடைக்கப்பட்டிருக்கதை பார்த்து சாமி நகை மொத்தமும் களவாடப்பட்டிருப்பதையும் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் திரண்டு எப்படி இது நிகழ்ந்துச்சு அப்படின்னு ஆளுக்கு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே வந்த ஒரு ஞானி சாமி கும்பிட்டு விட்டு ஒரு ஓரத்தில் சென்று அமர்ந்துக்கிட்டார். தன் நகைகளையே காப்பாற்ற முடியாத சாமியாக இந்த ஊரையும் உலகத்தையும் உன்னையும் என்னையும் காப்பாற்ற போகுது அப்படின்னாரு அங்கிருந்த ஒருத்தர். தர்மகர்த்தாவும் ஞானிக்கிட்ட போய், ஐயா இப்படி நடந்து விட்டதே, சாமி தன் நகைகளையே காப்பாற்றி கொள்ளவில்லையே, இது கூடவா இந்த சாமியால் முடியாது, சிலர் கேள்வி கேட்கும்படி செஞ்சிட்டாரே அப்படின்னு கேட்டார். ஞானி கொஞ்ச நேரம் அவங்களையெல்லாம் உத்து பார்த்துட்டு சொன்னார், இந்த நகைகள் பணம் பொருள் எல்லாம் உனக்கும் இந்த ஊரில் உள்ள மற்றவர்களுக்கும் தான் பெரிது. இறைவனுக்கு அது ஒரு தூசி எப்படியோ அது போலத்தான். அவன் எதிலும் பற்று இல்லாதவன். என்றாலும் இறைவன் அவனை தண்டித்திருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. இறைவனை பொறுத்தவரை யாரோ ஒருவர் வந்து நகைகளை போட்டீர்கள், அவர் மகிழ்ச்சி அடையவும் இல்லை. யாரோ ஒருவர் வந்து எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள், அதையும் அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னாரு அந்த ஞானி. இதுதான் பற்றற்ற நிலை அப்படிங்கிறது. இறைவன் பற்றற்றவன் என்பதை இதன் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். மக்கள் எல்லாம் வியந்து பார்த்துக்கிட்டு இருந்த போது மேலும் அவர் சொல்கிறாரு, இதைத்தான் வள்ளுவர் துறவு அப்படிங்கிறத 30வது அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. திருக்குறளின் 350வது குறளாக இது அமைஞ்சிருக்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்று. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்று அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசை எதுவும் இல்லாதவனாகிய இறைவன் மீது ஆசை கொள்ள வேண்டும். அவன் மீது ஆசை கொள்வது நம் ஆசைகளை விடுவதற்கான வழியாகும் அப்படின்னு சொல்கிறார். எந்தவித பற்றுமற்ற இறைவன் பற்றை பற்றி கொண்டால் நாமும் இந்த பொன் பற்றையும் பொருள் பற்றையும் விட்டு விலகி விடலாம் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளுடைய கருத்து அப்படின்னு சொல்கிறார். என்ன வள்ளுவர் சொன்ன குறள் வழி நிற்போமா? அதற்கு நாளும் ஒரு திருக்குறளை சொல்வோமா? நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.